வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்தி மீன் எண்ணெயில் பொரிச்சது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது என்னன்னு பார்க்கலாம். இது வந்து பஜ்ஜி கிடையாது, எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். பஜ்ஜிங்கிறது வேறு, அது பஜ்ஜியில் நனைச்சி போடணும். இது எண்ணெயில் நான் பொரிக்க போகிறேன். அதுக்கு 2 ஸ்பூன் கடலை மாவு போடுறேன். இங்கே பாருங்கள், நல்லா ஃபுல்லாக 1 டீஸ்பூன் சோள மாவு போடுறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போடுறேன். உப்பு பார்த்து போட்டுருங்க. இதுக்கு தேவையான அளவு 1 ஸ்பூன் இது குழம்பு மிளகாத்தூள் தான், தனி மிளகாத்தூள் கிடையாது. நம்ம குழம்பு மிளகாத்தூள் 1 ஸ்பூன், 1.25 ஸ்பூன் போடுறேன். இங்கே பாருங்கள், நான் பூண்டு இடித்து வச்சுருக்கேன். இப்படி இடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு 5 பல் பூண்டை போடுறேன். இந்த மீன் வந்து ஒரு 1/4 கிலோ மத்தி மீன் இது பாருங்கள். இதுக்கு தேவையான அளவு 1 டேபிள் ஸ்பூன் தயிர் போடுறேன். இப்போ எல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து இதெல்லாம் பெசரணும், தண்ணி ஊற்றக்கூடாது. இங்கே பாருங்கள், இது ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மஞ்சத்தூள்லாம் தேவையில்லை, நம்ம வேணால் அது மஞ்சத்தூள்லாம் அது ஆல்ரெடி போட்டு தான் அரைச்சிருக்கோம் குழம்பு தூளில். இந்த மாதிரி நல்லா பெசரிக்கணும். இங்க பாருங்க, மீன் பஜ்ஜியும் போடலாம். அது நான் அடுத்தது உங்களுக்கு நான் ஒரு வீடியோவாக போடுறேன். மீன் பஜ்ஜி வந்து கொடுவா மீனில் போடலாம், சங்கரா மீனில் போடலாம், எறாவில் போடலாம், இந்த மாதிரி மத்தி மீன்லையும் போடலாம். இங்கே பாருங்கள், நல்லா கோட்டிங் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் இங்கே பாருங்கள், 1 ஸ்பூன் அரிசி மாவு போடுறோம். அரிசி மாவு எதுக்கு போடுறேன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் முறுமுறுன்னு இருக்கும், அதுக்கு தான். இங்கே பாருங்க, நல்லா பெசரிட்டேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ இதை ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அடுத்தது என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மத்தி மீன் நான் எல்லாம் மசாலாலாம் போட்டு வச்சுருந்தேன். இங்கே பாருங்கள், உள்ளெல்லாம் நல்லா அந்த மசாலாவை நல்லா அந்த மாதிரி தடவிடணும். இப்போ நான் எண்ணெயை இரும்பு கடாயில் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா இந்த எண்ணெயை வேஸ்ட்டு தான், இது கீழே தான் ஊற்ற போகிறேன், நான் யூஸ் பண்ண மாட்டேன். அதனால் நான் ஒரு 150 எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் இந்த மீனை போடுறேன். நல்லா எண்ணெயை சூடு பண்ணி சிம்மில் போட்டுக்கோங்க, இல்லைன்னா வந்து கருகிரும் மீன். இங்கே பாருங்க, அப்படி சூப்பராக புரியுது பாருங்க. அப்படியே முள்ளெல்லாம் பொரிஞ்சிருது, அப்படியே சாப்பிட்லாம். எண்ணெய் கொஞ்சம் சூடு கம்மியானதுக்கு அப்புறம் கொஞ்சம் கூட்டி வச்சுக்கோங்க அடுப்பை. எப்போவுமே ஃபுல் ஃப்ளேம்லேயே போடக்கூடாது. ஃபுல் ஃப்ளேம்லேயே நம்ம எந்த பண்டத்தை போட்டாலும் பொரிக்கிற பண்டம்லாம் மேலே தான் வெந்திருக்கும், உள்ளே வேகாது, அப்படியே இருக்கும். அது எப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இவர் நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெயை சூடு பண்ணி நான் அரை அடு சிம்மில் தான் வச்சு போட்டிருக்கேன். பாருங்கள் இப்படி பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ மீன் மொறு மொறு மொறுன்னு பொரிஞ்சிருச்சு பாருங்கள் இப்படி. இப்போ அடுப்பை கொஞ்சம் கூட்டி வச்சுக்குவோம். பாருங்க, இது பொரிஞ்சு அந்த பபுள்ஸ் அடங்கிருச்சு பாருங்க. இப்போ பாருங்க, நான் இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் எடுத்துடுறேன். எப்படி சத்தம் கேட்குது பாருங்க. இப்போ மறுபடியும் நான் இருக்கிற மீனை போடுறேன். எண்ணெய் ரொம்ப வச்சு போடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம கவுச்சி எல்லாம் வந்து எதுக்கும் நம்ம சேர்க்க முடியாது. ஏன்னா வெள்ளி, செவ்வாய், சனிக்கிழமை, அப்புறம் விரதம் ஒரு நாள் வருது. அதனால் கொஞ்சமாக வச்சா அந்த எண்ணெயை கொஞ்சமாக தான் இருக்கும். அதை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, தூக்கி போட்டுடலாம். எதுக்குமே அதை யூஸ் பண்ணக்கூடாது. அதெல்லாம் உடம்புக்கு கெடுதி. அப்படியே ஆரோக்கியமாக செஞ்சு ஆரோக்கியமாக சாப்பிட்ணும். இந்த மாதிரி கடையில் வாங்குகிற பொடியெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. வீட்டிலையே நம்ம அழகாக நான் எதுக்கு எந்தெந்த பொடிங்கிறத ஒரு வீடியோவாக நான் போடுறேன். அதை வந்து நீங்கள் எங்கள் சேனலை வீடியோவாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களால் தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா தான் நாங்கள் போடுற ஒரு ஒரு புது புது வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். இந்த பாருங்கள், இதே மாதிரி நல்லா முறுமுறுன்னு இருக்கு பாருங்கள். இதே மாதிரி எல்லா மீனையும் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் மத்தி மீனை போட்டு எல்லாம் மசாலாலாம் போட்டு பெசரி வச்சு மீன் பொரித்து எடுத்தாச்சு. அதை மீதமுள்ள மசாலாவை நம்ம வந்து வீணடிக்கக்கூடாது. அதை என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இது எவ்வளோ மசாலா இருக்குது பாருங்கள். அது என்ன பண்ணுறது, வீணடிக்கக்கூடாது. அதில் நான் இன்னும் ஒரு ஸ்பூன் கடலை மாவு மட்டும் போட்டுக்கிறேன். போட்டுட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரு கை வெங்காயம். எதையுமே நம்ம வந்து வீணடிக்கக்கூடாது. ஒரு கை வெங்காயம், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், இங்கே பாருங்கள் ஒரு பிஞ்சு பேக்கிங் சோடா. இதை போட்டு இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா பெசரிப்போம். நான் கொஞ்சம் சாரி, கொஞ்சம் நான் தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டேன். கொஞ்சம் கடல மாவு போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போது இதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே இந்த மசாலாவில் உப்பு இருக்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் கடல மாவு, வெங்காயம் போட்டு கொஞ்சோண்டு பேக்கிங் பவுடர் போட்டு இந்த பாருங்க, இந்த மாதிரி அதே எண்ணெயில் அந்த மீன் பொரிச்சோல்ல அந்த எண்ணெயிலேயே அப்படியே சுட்டு விட்டுடலாம். இந்த மெது பக்கடா மாதிரி இருக்கும். இதையும் நம்ம சாப்பிடுவோம். இவர் வேஸ்ட்டாக தான் போக போகுது. அதனால் பாருங்க, அப்படியே வெங்காயத்தை போட்டு மெது பக்கடா மாதிரி போட்டோம்னா அந்த மீதம் உள்ள மசாலாவில் நம்ம வெங்காயம் போட்டோம், கருவேப்பிலை போட்டோம், இன்னும் கொஞ்சம் கடலை மாவு போட்டு சோடா உப்பு போட்டு நம்ம கலந்து பகோடாவாக போட்டுட்டோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக முறுமுறுன்னு இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு அசத்துங்க. நாங்கள் இதை வீடியோ இப்போ பாருங்கள், நம்ம வந்து மசாலாலாம் போட்டு பொரிச்ச மத்தி மீன் ரெடி ஆகிடுச்சு. மீதமுள்ள மசாலாவில் வெங்காயம் மெது பக்கோடாவும் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு அசத்துங்க. இதே மாதிரி நீங்களும் எங்கள் சேனலை பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.